மாணிக்க வீணையேந்து மாதேவி கலைவாணி தேந்தம சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள்வாயினி இசை தரவானி இந்து வலுவாயினி லயம் தரும் வேணி அம்மா மாணிக்க வீணையே மாதேவி கலைவாணி தேந்தம சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் பாடி நின்றால் நாணம் வளர்ப்பாய் பூமனக்க பூஜை செய்தால் பூவை மகிழ்வாய் மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி தேந்தம சொல் பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாயங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய் கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அருளை தரும் அன்னையும் நீயே வாணி சரஸ்வதி மாதவி பார்கவி வாகதீஸ்வரி மாணினி காணும் பொருள்களில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணினி நான்முக நாயகி மோகன ரூபினி நான்மரை போற்றும் தேவினி வானவர் கிணிதே தேனொரு சிந்தும் காண மனோகரி கல்யாணி அருள்வாயினி இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா மாணிக்க வீணை ஏந்து மாதேவி கலைவாணி தேந்தமு சொல் பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்